Hello all, welcome back to Harsha Collections. இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க. நிறைய பேர் லாங், ஷார்ட், ஜிம்கா எல்லாமே சேர்த்து 550க்கு கேட்டுட்டு இருந்தீங்க. அது இப்போ நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஜிம்காவோட வர ஒரு லக்ஷ்மி பெண்டன்ட் வச்ச ஒரு மாடல் தாங்க. லாங், ஷார்ட் அண்ட் அதோட ஜிம்கா எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 550 ருபீஸ்லேயே கவர் ஆகிடும். அண்ட் இது நல்லா ஹாட் செல்லிங்காக உள்ள பீஸும் கூட, ரொம்ப எல்லோஷாக இல்லாமல் சூப்பரான குவாலிட்டி. அதுலேயே வந்து இது ப்ளூ ஸ்டோன் வச்சதுங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி ப்ளூ ஸ்டோன்லாம் நமக்கு ரொம்ப ரேரான கலெக்ஷன்ஸ். இது நீங்கள் வேணும்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே ரெட் அண்ட் க்ரீன் அந்த மாதிரி தான் வரும். இது மட்டும் தான் உங்களுக்கு ப்ளூவில் வந்திருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மல்டி கலரில் உள்ள ஒரு பீஸ் தான். இதுவுமே ரொம்ப சிம்பிளான ஒரு வியர் தான். நீங்கள் லாங் மட்டும் இல்லை ஷார்ட் மட்டும் அந்த மாதிரி கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஜிம்கா. இது பார்த்தீங்கன்னா ஜிம்கா ரொம்ப சின்ன ஜிம்கா தான், ரொம்ப பெருசெல்லாம் இல்லைங்க. உருவம் இல்லாமல் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த செட் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இது நான் தாராளமாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இது ஜஸ்ட் 550 மட்டும்தான். இதில் எந்த உருவம் இருக்காது. இந்த லாஸ்ட்டாக இருக்கிறதுல நம்மளோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் booking.